இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஏரியை தான் சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது கடலூர் மாவட்டத்தை சார்ந்த காட்டுமன்னார்கோயில் வட்டத்துக்கு உட்பட்ட veeranam eri தான் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். இது லால்பேட்டையில் ஆரம்பித்து பூதங்குடி அப்படின்ற ஊரில் முடிவடைகிறது. இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஏரி. இதை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். சிதம்பரத்திலிருந்து வீராணம் ஏரி கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேத்தியாத்தோப்பு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இது மழைக்காலங்களில் அதிகமான தண்ணீரை வந்து நிரப்புது. அது இல்லாமல் இதனுடைய உதிரி நீர் வந்து திறந்து வெள்ளாறுன்னு வழியாக போயிட்டு கடலில் கலக்குது.
வீராணம் ஏரி கிபி 907 முதல் கிபி 953 வரை சோழர் காலத்தில் தான் இந்த ஏரி வெட்டியதாக கூறப்படுது. இந்த ஏரி ராஜாதித்ய சோழன் என்னும் இளவரசனால் வெட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ராஜாதித்ய சோழன் தந்தையான முதலாம் பராந்தக சோழன் இயற்பெயர் வீரநாராயணன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் இந்த ஏரிக்கு வீரநாராயணன் ஏரி எனவும் பெயர் வந்ததாக சொல்லப்படுது. பிற்காலத்தில் காலப்போக்கில் வந்துட்டு இந்த ஏரிக்கு வந்து வீரணம் என பெயர் வந்ததும் சொல்கிறாங்க. வீரணம் ஏரின்னு மாறிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தது வந்துட்டு வீரநாராயணன் ஏரின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரி கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் நீளமும் 4 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட மிகப்பெரிய ஏரி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கொள்ளளவு கிட்டத்தட்ட 1500 மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. காவேரியின் கொள்ளிடத்தில் உள்ள கீழணையிலிருந்து வடவாறு கால்வாய் வழியாக இந்த ஏரிக்கு நீர் வருது. வீராணம் ஏரி சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 235 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். இந்த ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் கொண்டு வரதுக்காக 1968ஆம் ஆண்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திட்டம் இடுறாங்க. அதனால் பல இடையூறு காரணமாக அந்த திட்டமும் நிறைவேறலை. அதுக்கப்புறம் வீரணம் ஏரிக்கு வந்துட்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்க தான் வந்து சென்னைக்கு 2004 நினைக்கிறேன், 2004 தான் குடிநீர் கொண்டு வர திட்டம் வந்து கொண்டு வராங்க. 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு குடிநீர் வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருந்து, அது மட்டும் இல்லாமல் குடிநீர் தட்டுப்பாடும் ரொம்ப அதிகமாக இருந்தது. 2004 குடிநீர் திட்டத்தின் கீழ் தான் இப்போ 180 மில்லியன் லிட்டருக்கு மேலே பைப்பு மூலயமா வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு போயிட்டு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு குடிநீர் தட்டுப்பாடு வந்துட்டு பூர்த்தி அடைந்து இருக்குதுன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டிலேயே மிக பழமையான ஏரிகளில் இந்த வீராணம் ஏரியும் ஒன்று தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, கல்கி எழுதிய ponniyan Selvam நூலில் இந்த ஏரியிலிருந்து தான், இந்த ஏரி கரையிலிருந்து தான் அந்த தொடங்கும். அந்த இன்ட்ரோடக்ஷன் சொல்லுவாங்களே, அதுவே வந்து இந்த ஏரியிலேருந்து தான் தொடங்கும். அந்த கல்கி எழுதிய நூலில் வந்து வீரநாராயண ஏரின்னு தான் சொல்லியிருப்பார். அதிகபட்சமாக இந்த ஏரியில் அதிகபட்ச ஆழம் வந்து 50 அடிக்கும் மேலே இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்த ponniyan Selvam படத்தில் கூட இந்த ஏரி அழகாக காமிச்சிருப்பாங்க, இன்ட்ரோவில் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. சிதம்பரம் மற்றும் காட்டுமன்னார்கோயில் வட்டத்துக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு முக்கிய நீர்ப்பாசனம் வந்துட்டு இந்த வீராணம் ஏரி தான். இந்த ஏரியில் இருந்து வரக்கூடிய தண்ணியை எடுத்துகிட்டு தான் அவங்க நெல் பயிர் மற்றும் நிறைய விவசாயம்லாம் அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. எப்பயுமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருக்குது.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீராணம் ஏரியினை பற்றின தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஏரி.
எங்களுக்கு தெரியாத தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.